Hi friends, welcome to my channel. நான் உங்கள் சிந்து. இப்போ நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அஞ்சு மாத குழந்தைகளுக்கான ஆப்பிள் பியூரி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு முழு ஆப்பிள் எடுத்திருக்கேன். அந்த ஆப்பிளை நான் பாதியாக கட் பண்ணிக்கிறேன். பாப்பா வந்து ஆறு மாத குழந்தைங்கிறங்காட்டி அரை ஆப்பிள் கொடுத்தா போதும். அதில் வந்து ஆப்பிளில் வந்துட்டு தோலை வந்து நம்ம ஃபுல்லாகவே நீக்கிக்கலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா அதில் வந்து வேக்ஸ் தடவி இருக்குது, மெழுகு. அதனால வந்து அதை வந்து நம்ம ஃபுல்லாக க்ளீன் பண்ணிடலாம். உள்ளே சீடு இருக்கிற இடத்தையும் நம்ம க்ளீன் பண்ணி இந்த மாதிரி எடுத்துக்கலாம். ஆப்பிள் சின்ன சின்ன துண்டுகளாக நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுட்டு ஒரு ஸ்ட்ரீம் பாத்திரத்தை வச்சுக்கிறோம். அதில் கீழே தண்ணி வச்சுட்டு அந்த பாத்திரத்தில் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சு ஆப்பிள் துண்டுகளை நம்ம போட்டுக்கலாம். போட்டு நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். நாலு டு அஞ்சு நிமிஷம் வந்து நல்லா குக் பண்ணிக்கலாம். வெந்துருச்சா அப்படிங்கிறது எப்படி பார்க்குறதுன்னா, ஓப்பன் பண்ணி ஒரு சின்ன ஸ்பூன் வச்சு அழுத்தி பார்த்தீங்கன்னா வெந்தது தெரியும். அப்போ நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு அதை ஆற வச்சுட்டு நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும், குழந்தைக்கு கொடுக்கறதுனால. ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி நம்ம ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இது வந்து அப்படியே நம்ம குழந்தைகளுக்கு வந்துட்டு கொடுக்கறதா இருந்தாலும் கொடுக்கலாம். அப்படி இல்லை இன்னும் நல்லா வயிறு வந்து நல்லா கும்முன்னு இருக்கணும், நல்லா கொழு கொழுன்னு பேபி நல்லா இருக்கணும் அப்படின்னா பசும்பால், நல்ல பசும்பால் கிடச்சிச்சின்னா அதை நல்லா காய்ச்சி ஆற வச்சு அந்த பியூரி கூட ஊற்றி மிக்ஸ் பண்ணி குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். ஆப்பிள் வந்து சீக்கிரம் ஜீரணம் ஆகக்கூடிய ஒரு பழம். அதனால் வந்துட்டு அது வந்து காலையில் நேரத்தில் நம்ம கொடுக்கலாம். குழந்தைகளுக்கு ஆப்பிள் நம்ம கொடுக்கறதுனால நல்லா பசி எடுக்கும். ஆப்பிளில் வந்து potassium, calcium, fibre, vitamin B one, B சிக்ஸ்லாம் இருக்குது. அதனால ஆப்பிளை தினந்தோறும் ஒரு நேரம் உணவாக நம்ம குழந்தைகளுக்கு தாராளமாக கொடுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.